உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு ராசினருக்கும் நம்ம சனி வக்ர பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார், கிரகனுடைய சஞ்சாரம், கிரகங்களை கணக்கிட்டு பார்த்தோம்னால் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எழுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்குற அனைவரும் ஒரு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குது இந்த நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கு. உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இல்லை ஜோதிடத்தில் ஏதாவது உங்களுடைய ஜாதகம் ஒரு பாயிண்ட் கேட்கணுனாக்கா நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கான பலன்கள் உங்களுக்கு உங்களுடைய எப்படி இருக்குது அப்படிங்கிறது கிரகங்களை சஞ்சாரம் செய்து உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த இடத்தை தேர்வு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை சொல்லுங்கள். உங்களுக்கு உடனடியாக பதில் தரப்படுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் ஜூன் மாதம் முதல் இந்த சனி வக்கர பெயர்ச்சியானது உங்களுக்கு நடந்துகிட்ருக்குங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சி கன்னிராசி என்பர்களுக்கு அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த எந்த மாதிரியான பலன்களையும் கொடுக்க இருக்கிறார், உங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறது இந்த அடுத்த ஒரு வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்று பார்க்கிறோம். இத்தனை காலம் பணம் இல்லை என்று ஏங்கியவர்களும், வேலை இல்லை என்று ஏங்கியவர்களும், பார்க்கின்ற வேலையில் போதிய வருமானம் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருந்தவர்களும் இனி அப்படிப்பட்ட புலம்பல் உங்களுக்கு இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய தொழிலையும் சரி, இல்லை விவசாயத்தையும் சரி, இல்லை நீ வெளிநாடு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு கையில் பணம் இருக்க போகுதுங்க. இதனால் வரைக்கும் பணத்திற்காக அலைந்து கொண்டிருப்பவர்கள், வேலை தேடுபவர்கள், வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து கையில் பணமே இல்லையே என்ற அந்த புலம்பெல்லாம் மாறி இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா வகையிலும் பணம் பற்றாக்குறை இல்லாமல், உங்களுக்கு பணம் தட்டுப்பாடு இல்லாமல் உங்களுக்கு வரவிருக்க போகுதுங்க. என்னதான் நம்ம வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இருந்தாலும், நீங்கள் ஏற்கனவே பார்க்கும் வேலையில் மே மாதத்திற்கு பின், அதாவது மே ஜூன் மாதம் பின் உங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ப்ரொமோஷன் கிடைக்க இருக்குதுங்க.
அதாங்க திடீர் என்று டீல் ஆவதும் மேனேஜர் ஆவதும் ஒன்று. உங்கள் வேலையை நீங்கள் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சியாளர் செய்யக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு குடும்ப உறவில் எப்படி இருக்க போகிறது? கன்னிராசி அன்பர்கள் குடும்ப உறவுகள், குடும்ப உறவில் எப்படி இருக்க போகுது? இந்த குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்பட இருக்குதுங்க. கணவனுடன் உறவை பேணுவதில் சிக்கல் ஏற்பட இருக்குதுங்க. உங்கள் பேச்சில் கவனம் செலுத்துங்கள். அவசரப்படாமல் முடிவு எடுங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் ஏட இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுவதன் முதல் வாழ்க்கையில் பல் பல்வேறு விஷயங்கள், நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலம் வாழ்க்கை மாறப்போகுதுங்க. முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய உயரத்தை தொடப்போகிற காலகட்டம் இந்த காலகட்டங்க. என்னதான் நீங்கள் இது இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையும் உங்களுக்கு அரசு போன்ற போட்டித் தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வெற்றி வாகை சூடி அரசு உத்தியோகத்தில் உட்கார ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம் இது. உங்களுக்கு புது பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, பல நாட்கள் பல நல்ல வேலைகள் எல்லாம் உங்கள் வீடை தேடி வீட்டை தேடி வர இருக்குதுங்க. சொந்தமாக வீடு வாங்கும் வாய்ப்பும் கடன்களை அடைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் சொந்த வீடு கனவாக இருந்த வீடு எல்லோருக்கும் ஒரு வீடு என்பது சொந்தமாக கட்டணும். அந்த கனவு வீடு என்பது உங்களுடைய இல்லம் மகிழ்ச்சியாக இருக்க போகுதுங்க. சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு சூழலும் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் பொருளாதார நிலை சூழ்நிலை சரியில்லை, கடன் வாங்கியவர்கள் வந்து தொந்தரவு செய்கிறார்கள், இப்போ பணம் பணம் தட்டுப்பாடு இருக்கிறது, என்ன செய்ய போகிறோம் என்று இயங்கிய இந்த காலகட்டம் எல்லா வகையிலும் உங்களுக்கு குருவுடைய பார்வை ஏழாம் இடத்தில் இருப்பதால், குருவுடைய பார்வை ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு எந்த எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நிலம் வாங்கும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நிலம் வாங்கணும், ஏற்கனவே நிலம் வாங்கிய அதாவது கிரயம் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கும் புதிதாக நிலம் வாங்கும் யோசித்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புத்திர பாக்கியம், பழைய சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கள் இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதிதாக நிலம் வாங்குவதற்கும் ஒரு சூழல் அமைய இருக்குதுங்க. இது நம்முடைய கனவு ஒரு வீடு ஒரு இடம் வாங்கலை என்ற ஒரு வருத்தப்பட்டவர்கள் இந்த காலகட்டம் கன்னிராசியில் சனி வக்கர பயிற்சியான நல்ல பலன்களை எதிர்பார்க்கிறார். எல்லாத்துக்கும் சனி சனி வக்கர பயிற்சிங்கிறது பின்னோக்கி நகரக்கூடியவர். இப்போ பின்னோக்கி சனி வக்கர பயிற்சி நடக்க நடைபெறும்போது உங்களுடைய பார்வை எப்படி உட்கார்ந்துருக்குது பார்க்கணும். அப்போ கும்பராசியிலே புரட்டாதி நட்சத்திரத்தில் உங்களுக்கு சனியுடைய பார்வை வக்கர பயிற்சியானது பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய உடல் ரீதியாகவும் கிடைக்க இருக்குதுங்க. உடல் ரீதியாக பிரச்சனைகள் குறைய இருக்குதுங்க. அரசு வேலை கூட தேடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இதனால் வரைக்கும் போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இதனால் வரைக்கும் இருந்த தொழில்களை அகண்டு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. என்னதான் நம்ம வந்து ஓடி ஓடி உழைத்தால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் நல்ல ஒரு பண விஷயத்தில் ரொம்ப தட்டுப்பாடு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதுக்கப்புறம் முடிவுக்கு வந்து நீங்கள் நல்ல இடத்துல வேலை செய்வதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. தலைவலி உட்பட பிரச்சனை, அதாவது உடல் சார்ந்து பார்க்குறோம். ஆறாம் இடம் நோய் நொடி பிணிப்பிட கடங்காற்றி அசிங்க அவமானப்படுறது எல்லாமே உட்காந்துருக்கு. இப்போ தலைவலி உட்பட பிரச்சனைகள் ஏற்பட இருக்குதுங்க. வயிற்று பிரச்சனைகள் ஏற்பட இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும், ரொம்ப உடல் ரீதியாக கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிங்க. உடல் ரீதியாக கொஞ்சம் தொய்வு, உடல் ரீதியாக உடல் உபாதைகள், உடல் பிரச்சனைகள், உடலில் வந்து வரக்கூடிய பிணி பீடைகள் இது எல்லாமே இருக்குதுங்க. கொஞ்சம் உடலில் அக்கறை செலுத்த வேண்டும். ஏதோ ஒரு பிரச்சனை உடனே நீங்கள் மருத்துவரிடம் சென்று ஆலோசனை கேட்டு உங்களுடைய உடலில் அக்கறை செலுத்த வேண்டும் இந்த காலகட்டம். ஏனென்றால் உடல் சார்ந்து பிரச்சனைகள் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதற்கேற்ப உங்களுடைய வாழ்க்கையை நல்லா மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போய் படுக்கையில் கொண்டு போகிற அளவுக்கு கிரகம் இருக்குதுங்க. ஏன்னா இந்த சனியோடைய வக்ர பயிற்சியானது உங்களுக்கு பின்னோக்கி நகர்ந்து கூடியவர். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய உடல் உடல் நலனையும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும் இந்த காலகட்டம். அடுத்து குழந்தை வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்கள். குழந்தை வரன் இதுவரைக்கும் கிடைக்காத இருந்தவர்கள், குழ அதாவது புத்திரபாக்கியம் வேண்டும் என்று காப்பாற்றிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டம் இது நாள் வரைக்கும் மழலை சத்தம் வீட்டில் கேட்கவில்லை என்று இயங்கியவர்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிர்பார்த்த வகையில் நீங்கள் நினைத்தது போல் மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திரபாக்கியம் கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. திருமணம் ஏழாம் இடத்தை பொறுத்து திருமணம் சார்ந்து குடும்பத்தில் சனி வக்கர பயிற்சியானது இதனால் வரைக்கும் வரன்கள் தேடி கொண்டது. நல்ல துணையாரும் துணையாரை தேர்வு செய்து வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு துணை வந்து உங்களுடன் நல்ல வாழ்க்கை துணை அமைய பெற்று உங்களுடைய மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பெண்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியானது கன்னிராசியில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நிதானம் தேவை. எதை பேசணும் யோசித்து பேசுவது நல்லது. இதனால் வரைக்கும் இருந்த தொழில்களாக அகன்று நல்ல ஒரு வாழ்க்கையில் அடுத்தது படிய அடுத்தது படிக்க போகக்கூடிய ஒரு சூழல் நிர்பந்தம் இருக்குதுங்க. இது மட்டும் அல்லாமல் இந்த கன்னிராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நம்ம பார்க்குறோம். கன்னிராசியில் முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் உங்கள் உடல் உபாதைகள், உடல் உடலில் நல்லா அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வேலை ரீதியாக சிம்மாசனத்தில் உட்காரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். வெகு நாட்களாக வேலை கிடைக்கவில்லை என்று இயங்கியவர்களும் இந்த காலகட்டம் வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்ப உறவில் சிக்கல்கள் ஏற்பட இருக்குது. கணவன் மனைவிக்குழு அந்யோன்யம் இருக்காதுங்க. இதனால் வரைக்கும் இருந்த தொழில்கள்லாம் அகண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிற ஒரு சூழல் அமைய இருக்குதுங்க. கன்னிராசியில் இரண்டாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரங்களுக்கு முன்கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாக பேசுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒரு இடத்தை தக்க வைக்க போகிறீங்க. உங்களுடைய இடமாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றத்தில் இடமாற்றம் உங்களுக்கு கொடுக்க இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இருந்த தொழில்கள் அகண்டு நல்ல ஒரு பாதையில் போவதற்கான ஒரு சூழல் இருக்குதுங்க.
அது அடுத்து பார்க்கும்போது கன்னி ராசியில் அந்த கஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு தாயார் வழி உடல்நல பிரச்சனை கொஞ்சம் பார்த்துக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை அனுசரித்து போக நல்லது நன்மை கொடுக்கும். வீட்டாரோட கணவன் மனைவிக்குள் ஒரு இருந்த பிரிவினை இப்போ ஒன்று சேர்ந்து மன மகிழ்ச்சிக்கு அடைய போகிறீங்க. இதனால் வரைக்கும் இருந்த தொழில்கள் அகன்று நல்ல வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேறத்துக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அடுத்தது கன்னி ராசியில் கடைசி நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் எதிலுமே அவசரம், எது இதை பண்ணணுமா நீங்கள் யோசித்து பண்ணுவது ரொம்ப சிறப்புங்க. யோசித்து பண்ணாமல் நீங்கள் ஒரு சில விஷயத்தை செஞ்சு நீங்களாவே மாட்டிக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் யோசித்து செய்வது நல்ல நன்மை பயக்கும். கணவன் மனைவிக்குடைய ஒரு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள்லாம் வர இருக்குதுங்க. தேவையில்லாத சந்தேகப்பட வேண்டாம். இதனால் வரைக்கும் இருந்த தொழில்களாக கண்டும் போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நல்லாயிருக்கும். பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலத்தில் நல்ல மதிப்பெண் எடுத்து பெற்றோருக்கு மதிப்பு மரியாதையும் அள்ளித்தர இருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப உறவில் கொஞ்சம் சற்று சலனம் ச சலசலப்பு இருக்க போகுதுங்க. தாயார் வழி உடல்நல பிரச்சனை பார்த்துக்கணும். தந்தையார் வழி உடல்நலை பிரச்சனை பார்த்துக்கணும். இதுவரைக்கும் இருந்த தொழில்களாக கண்டு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம். புத்திர பாக்கியத்தை காத்து கொண்டிருப்போம். ஏற்கனவே புத்திர பாக்கியம் இருந்தும் அதை தடைப்பட்டு புத்திர பாக்கியம் பிரச்சனை கொடுத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல ஒரு மகிழ்ச்சி தர வண்ணமும் இருக்குதுங்க இந்த காலகட்டம். என்ன நேயர்களே, இது வரைக்கும் நம்ம சிம்மரா அதை கன்னிராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரங்களும் பலனை தெரிந்துள்ளவா. மீண்டும் அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்களுடைய உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த உங்களுடைய பரிகாரத்தை பொறுத்தவரையில் சிவனுக்கு சிவனாலயம் சென்று சிவனுக்கு அர்ச்சனை செய்து நவகிரகத்துக்கு ஒன்பது விளக்கு போட்டு நவகிரகத்துக்கு ஒன்பது முறை நவலாங்கள் சிவனை அருள் பெற தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி சொல்லியா சொல்லிட்டு வாங்க. எல்லா வகையிலும் சிவனுடைய அருள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு வாழ்வில் முன்னேற வழிவகுக்குங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நன்றி, வணக்கங்க.